மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். சீயோனில் தங்கியிருக்கும் ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள். அப்பா தந்தையே, தூயகத்தில் சிம்மாசனத்தில் வீற்றிருப்பவரே, பரிசுத்த ஸ்தலத்தில் வாசம் செய்பவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். இந்த காலை வேளையில் உம்மை ஆராதித்து மகிமைப்படுத்துகின்றோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். இந்த நாள் முழுவதும் உமது பிரசன்னம் எங்கள் அனைவரையும் நிரப்பி ஆளுகை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இன்றைய நாளில் எங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், சூழ்நிலைகள் அனைத்தையும் ஆண்டவரே உமது அடைக்கலத்துக்குள்ளாக ஒப்புக் கொடுக்கின்றோம். பள்ளத்தை நோக்கி வெள்ளம் பாய்வது போல் தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தை நோக்கி இறையருள் பாய்ந்து வருகிறது என்று மீகா ஆறு எட்டில் வாசிக்கிறோம். தாழ்ச்சியோடு நடந்து கொள்வதை தவிர வேறு எதை ஆண்டவர் உன்னிடம் கேட்கிறார் என்று வாசிக்கிறோம். அப்பா, வெறுமையான பாத்திரமாய் இருக்கக்கூடிய எங்கள் உள்ளங்களை ஆவியின் கொடைகளால் நிரப்பியருளும். எங்கள் வாழ்க்கையில் சிறு பிள்ளையைப் போல் தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தினராய் நாங்கள் வாழ இன்றைய நாளில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். கடவுளின் மக்கள் அவரை போன்று தூயவர்களாக இருப்பதே அழகு. ஆண்டவரே, குழந்தைகளைப் போன்று தூயவர்களாகவும் உம்மீது நம்பிக்கை கொண்டு ஆணவத்தை விடுத்து மனத்தாழ்மையோடு வாழ எங்களை ஆசீர்வதியும். உம் இஸ்ரேல் மக்கள் பாவம் செய்து உம்மோடு உள்ள உறவை இழந்தபோதும் நீர் அவர்கள் மீது இரக்கம் கொண்டீர். நாங்களும் பாவம் செய்து உம்மோடு உள்ள உறவை இழந்திருந்தாலும் ஆண்டவரே, எங்கள் மீது இரக்கம் கொண்டு உமது ஆசியால் எங்களை நிரப்பி நடத்தியருளும். இன்றைய நாளில் தீமைக்கும் பாவத்துக்கு ஏதுவான சூழ்நிலைகளுக்கும் எங்களை விலக்கி பாதுகாத்து கொள்ளும். வலுவற்ற எங்கள் உள்ளங்களை வலுப்படுத்தும். உம்மோடு இணைந்து செயல்பட எங்களை ஆசீர்வதியும். இவை எல்லாவற்றையும் எங்கள் ஆண்டவரும் மீட்பரும் ஆகிய இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல தந்தையே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசும் ஆசி பெற்றவரே. தூய மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன்.
மகன், தூய.